டிசம்பர் 6 பாபர் மசூதி இடிப்பு தினமான இன்றைய தினத்தை இஸ்லாமியர்கள் கருப்பு நாளாக அனுசரித்து வருகிறார்கள். திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையத்தை பொறுத்தவரையில் அதிகமாக இஸ்லாமியர்கள் வசித்து வருகிறார்கள். இங்கு இன்றைய தினம் பாபர் மசூதி இடிப்பு தினத்தை முன்னிட்டு கருப்பு நாளாக ஆண்டுதோறும் அனுசரித்து வருகிறார்கள். அதன்படி திருநெல்வேலி மேலப்பாளையம் பகுதியில் உள்ள அனைத்து அரசியல் இயக்கங்கள், வணிகர் சங்கங்கள், ஜமாத் சார்பில் இன்று ஒரு நாள் கடையடைப்பு போராட்டமானது அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி நெல்லை மேலப்பாளையம் VST சாலை, கொட்டிக்குளம் பஜார், கொட்டிக்குளம் சாலை, பஜார் திடல், நேதாஜி சாலை, மேலப்பாளையம் சந்தைமுக்கு உள்ளிட்ட மேலப்பாளையத்துள்ள அனைத்து பகுதிகளையும் சேர்த்து சுமார் 1500க்கும் மேற்பட்ட கடைகள் இன்றைய தினம் அடைக்கப்பட்டு தங்களுடைய இந்த டிசம்பர் 6 பாபர் மசூதி இடிப்பு தினத்தை முன்னிட்டு இந்த கடைகளானது அடைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த மேலப்பாளையம் பகுதியில் இயக்கப்படுகின்ற சுமார் 300க்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள், 100க்கும் மேற்பட்ட வாடகை வேன் மற்றும் கார்களும் இன்றைய தினம் இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக அனைத்துமே இயக்கப்படாமல் இருந்து வருகிறது. இன்று காலை பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய அந்த மாணவ மாணவிகளை மட்டும் அழைத்து சென்றிருக்கிறார்கள். 9 மணிக்கு மேல் இன்று மாலை வரை இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வாடகை வேன் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களும் இதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இன்றைய தினம் இந்த பாபர் மசூதி இடிப்பு தினத்தை முன்னிட்டு நெல்லை மாநகர காவல் ஆணையர் உத்தரவுப்படி பாளையங்கோட்டை, மேலப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பொதுமக்கள் அதிகம் கூடக்கூடிய அந்த இடங்களிலும் மசூதிகள், தேவாலயங்கள், கோவில்கள் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட காவல்துறையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கனகதாரா.
நெல்லையில் பாபர் மசூதி இடிப்பு நாளை கருப்பு தினமாக 1500 கடைகளை மூடி வியாபாரிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள் என பல தரப்பினரும் இந்த நாளை கருப்பு தினமாக அனுசரித்து போராட்டம் நிகழ்த்தி வருகின்றனர். இது தொடர்பான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சுடலைக்குமார்.